Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இன்றைக்கி வந்து அம்மா வீட்டில் என்னோட மார்னிங் ரொட்டீன் தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ காலையில் வந்து ஒரு 1 வீக்காக வந்து வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். ஒன்ஸ் வந்து அம்மா வந்து உழவு சந்தைக்கு வந்து போயிடுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் போய் காய் வாங்கிட்டு வந்துருங்க அப்படியே அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, ஃபஸ்ட்டு உழவு சந்தை போய் காயெல்லாம் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபஸ்ட்டு நேராக வந்து உழவு சந்தைக்கு வந்து போயிட்டுருக்கேன். 5 o'clockலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா இங்கே நல்லா கூட்டம் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ இருந்தே எல்லாருமே வந்து காய்கறி இதெல்லாமே வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கள் வரும்போது ஒரு 7:30 அப்போவுமே வந்து நிறையா ரஷ்ஷாக தான் இருந்தது. காஸ்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ அரை கிலோ முருங்கைக்காய் 10 ரூபா அந்த மாதிரி எல்லாமே வந்து ரீசனபிளாக தான் இருக்கும் ப்ரைஸு. அதே உழவு சந்தைக்கு வெளியே வந்து கடைகளில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து ஒரு 5 ரூபா 10 ரூபா வந்து ஜாஸ்தி வச்சு தான் வந்து அங்கே இருக்கும். ஸோ நம்ம உள்ளே நல்லா கடைசி வரைக்கும் எல்லா கடைகளும் இருக்கும். ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு மாதிரி வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க. ஸோ நமக்கு தேவையானது எல்லாமே வாங்கிக்கலாம். நான் மெயினாக இன்றைக்கி என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாங்காய், சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து சமையலுக்கு வந்து காயெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஸோ கேரட் பீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய், புதினா, கொத்தமல்லி, கீரை, கறி லீவ்ஸு இது எல்லாமே வந்து வாங்கியிருந்தேன். ஸோ வாங்கிட்டு போனோம் அப்படின்னா 2 to 3 டேஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்கும். மரவள்ளி கிழங்கு வாங்கும்போது ஒரு டிப் சொன்னாங்க. நம்ம வாங்கிட்டு போய் அப்படியே வச்சோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து பச்சை கலரில் மாறிடும். அவர் சொன்னார் 2 நாளைக்கு நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சா வந்து அதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு டே பாதி வேக வச்சுட்டு நெக்ஸ்ட் டே பாதி வேக வச்சேன். ஸோ கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் மரவள்ளி கிழங்கு வாங்குனீங்க அப்படின்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சக்கரவள்ளி கிழங்கும் மாங்காயும் வந்து வாங்கினேன். ஸோ சம்மர் சீசனில் வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் வாங்கி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாதத்துக்குலாம் தொட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் வந்து பழனி சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதே Erode சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த க்ரீன் கலர் கத்திரிக்காய் வந்து அங்கே ஆக்சுவலாக கிடைக்காது. பழனிலேருந்து கொடைக்கானல் பக்கம் அப்படிங்கிறதுனால மெயினாக அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் இங்கே கிடைக்கும். பட்டர் பீன்ஸு, சோயா பீன்ஸு இதெல்லாமே நாங்கள் Erode லேருந்து வந்தோம் அப்படின்னா இங்கேருந்து வாங்கிட்டு போவோம். மலைப்பூண்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா கொடைக்கானல்லேருந்து பூண்டெல்லாம் வந்து இங்கே வரும். மலைப்பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்துக்கும் வந்து ரொம்ப நல்லது. அதனால் எப்போ வந்தாலுமே வந்து மலைப்பூண்டு, பட்டர் பீன்ஸு, சோயா பீன்ஸு இதெல்லாம் இங்கேருந்து வாங்கிட்டு போய் நம்ம உரிச்சு வச்சு ஒரு 1 வீக் வரைக்கும் நம்ம அதை யூஸ் பண்ணலாம். கீரை வந்து கடையிறதுக்கு வந்து 2 கட்டு கீரை வந்து 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அது கொத்தமல்லி இலை இது எல்லாமே வந்து வாங்கியாச்சு. வேணுங்கிற காய்கறி எல்லாமே வாங்கி கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு 40 மினிட்ஸ் வாக்கிங்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. ஸ்கூல் ரொட்டீன் அந்த மாதிரி பிஸியாக இருக்கும்போது நம்ம இந்த மார்னிங் வாக்கிங் போகிறதுக்கு இதுக்கெலாம் வந்து டைம் இருக்காது. ஸோ அதனால் இந்த டைமை வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு டெய்லி வந்து வாக்கிங் போயிட்டுருந்தேன்.
Agaroவோட எனாமல்டு காஸ்ட் அயன் குக்வேர் வந்து வாங்கியிருந்தேன். இது 5 லிட்டர் கேசிரோல் லிட்டோட வருது. நல்லா ஹெவி வெயிட்டில் இருக்கும். இது வந்து காஸ்ட் அயன் தான், எந்த கெமிக்கல் கோட்டிங் எதுவுமே கிடையாது. இது நல்ல ஒரு cooking பாட். இதில் நம்ம எல்லா recipes உமே வந்து பண்ணிக்கலாம். ஓடிஜி, அதுக்கப்புறம் வந்து நார்மல் கேஸ் ஸ்டவ், இது எல்லாத்துலேயுமே வந்து வச்சு குக் பண்ணிக்கலாம். நான்வெஜ் குக் பண்ணுறதுக்கு, இல்லை பருப்பு வேக வைக்கிறதுக்கு, இல்லை கிரேவி, சிக்கன் கிரேவி, மட்டன் அதெல்லாம் செய்கிறதுக்கு, பிரியாணி, புலாவ்னு எல்லாமே வந்து இதில் பண்ணிக்கலாம். நல்லா ஹெவி பாட்டமில் இருக்கும். உங்களுக்கு ஆவியும் வந்து வெளியே ரிலீஸ் ஆகாது. ரொம்ப நாளாக ஆசை எனக்கு இந்த குக்வேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் தான் வந்து அம்மா இன்றைக்கி ஃபஸ்ட் ஃபஸ்ட் சக்கரை பொங்கல் செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதில் வந்து நம்ம 5 லிட்டர் கெப்பாசிட்டி அப்படிங்கிறதுனால நிறைய குவான்டிட்டியில் செய்யும் போதெல்லாம் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அடை தான் வந்து பண்ணியிருந்தாங்க. நாங்கள்லாம் சாப்பிட்டாச்சு. ஸோ தம்பி இப்போ தான் வந்து ரெடி ஆகிட்டு வந்தாங்க. தம்பிக்கு வந்து அம்மா அடை ஊற்றிட்டுருக்காங்க. அடை ரெசிபி வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். One of the traditional and ஃபேவரட்டான ரெசிபின்னு சொல்லலாம். இந்த ஸ்டைல் ஆஃப் அடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா காரமாக சூப்பராக இருக்கும். இதுக்கு சைடிஷ் எதுவுமே கிடையாது. வேணால் லைட்டாக சுகர் தொட்டு சாப்பிட்லாம். ஸோ ப்ளைனாக சாப்பிட்றதுக்கே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்லா குக்வேரை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. 2 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்திருக்காங்க. 3/4 டம்ளர் வந்து கடலப்பருப்பு எடுத்திருக்காங்க. ஸோ இந்த பொங்கல் ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அவ்வாவோட ரெசிபி, அதான் அப்பாவோட அம்மா ரெசிபி. அவங்க வந்து இந்த ஸ்டைலில் தான் வந்து பொங்கல் வைப்பாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ கடலப்பருப்பு போட்டு செய்கிறங்காட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பொங்கல் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம பச்சரிசி போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். அரிசியை வந்து 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடலப்பருப்பையும் கழுவி எடுத்தாச்சு. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்து சேர்க்க போகிறோம். இன்பிட்வீனில் அம்மா ஒரு சூப்பரான பிளாக் காஃபி போட்டு கொடுத்தாங்க, அதை குடித்தாச்சு. தம்பியும் வந்து சாப்பிட்டுட்டு கடைக்கு கிளம்பிட்டாங்க. தண்ணி வந்து நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஊற வச்ச கடலப்பருப்பை மட்டும் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ கடலப்பருப்பு எல்லாமே வந்து ஆட் பண்ணியாச்சு. மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வந்து வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா ஒரு 80% குக் ஆகணும். ஸோ நல்லா ஹெவி பாட்டமாக இருக்கிறதுனால நல்லா ஈவனாக வந்து குக் ஆகுது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏரோ ஆவியோ எதுவுமே வந்து லீக் ஆகலை. ஸோ நல்லா லாக் பண்ணி வச்ச மாதிரி இருந்தது. கடலப்பருப்பு வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 80% வந்து குக் ஆயிருச்சு. ஸோ இந்த அளவு குக் ஆனதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து அரிசியை வந்து போடணும். வந்து அரிசியை வந்து ஆட் பண்ணிடலாம். அரிசியும் சேர்ந்து கொஞ்சம் நேரம் நல்லா குக் ஆகட்டும்.
முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாமே வந்து எடுத்து வச்சிடலாம். இதெல்லாமே நம்ம வந்து கீழே ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் தான் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அரிசி வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ நல்லா ஈவனாக வந்து குக் ஆகிட்டுருக்கு. தண்ணி இன்னும் கொஞ்சம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா குக் ஆச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அப்படியே மறுபடியும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். கட்டி வெல்லத்தை எடுத்து நல்லா தட்டி எடுத்தாச்சு. 1 கிலோ அளவுக்கு வெல்லம் வந்து எடுத்திருக்கோம். இதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மைல்டான ஸ்வீட்னஸ் தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி போட்ட அளவு வந்து பார்த்திங்கன்னா 1 kg வந்து போட்டிருந்தோம். இப்போ ரைஸ் வந்து நல்லா குக் ஆயிடுச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் தம்மில் விட்டுறலாம். இன் பிட்வீனில் வந்து நம்ம வெல்லம் வந்து பாகு மாதிரி காய்ச்சிட்டு அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே க்ளோஸ் பண்ணி தம்மில் வச்சாச்சு. நெய்யில் வந்து முந்திரி, திராட்சை இதெல்லாமே வறுத்து எடுத்துக்கலாம். வெல்லத்தில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படியே அடுப்பில் வச்சு நல்லா கரையிற அளவுக்கு நீங்கள் வந்து கலக்குனிங்கன்னா போதும். முந்திரி திராட்சை வந்து இப்போ குக் பண்ணியாச்சு. அதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ வெல்லத்தை வந்து அப்படியே சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் வந்து கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கட்டி இல்லாமல் நல்லா ஈவன் ஆயிரும். நம்ம டஸ்ட்டையும் வடிகட்டி ஆட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை வந்து தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். இதே கீயில் வந்து நம்ம கோகோனட்டையும் வந்து கொஞ்சம் நேரம் வந்து ரோஸ்ட் பண்ணி அதையும் வந்து இதில் சேர்க்க போகிறோம். அம்மாவோட சக்கரை பொங்கல் வந்து எங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஃபேவரேட். அதே மாதிரி ஆதவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். லீவுக்கு வந்தாலே சக்கரை பொங்கல் செஞ்சு கொடுங்க, கேசரி செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. இதெல்லாம் ரெடி ஆகிறதுக்குள்ளே அம்மா வந்து ஒரு மூடி தேங்காய் எடுத்து நல்லா வந்து தோண்டிட்டு லைட்டாக மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ துருவின தேங்காய் வந்து குயிக்காக வந்து ரெடி ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து கீயில் போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ வெல்லமும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வடிகட்டி நம்ம வந்து பொங்கலில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அரிசியோடு சேர்த்து வெல்லமும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். துருவன தேங்காயை இப்போ நம்ம வந்து கீழே போட்டு நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் தூள் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்காங்க. அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வெல்லத்தோடு சேர்த்து இதெல்லாம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம துருவன தேங்காயும் வந்து இதில் ஆட் பண்ணி விட்டுடலாம்.
துருவன தேங்காய் ஆட் பண்ணதும் நல்லா கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பல்லு பல்லாக தேங்காயை வந்து கட் பண்ணி அதையும் உள்ளே போட்டுருவாங்க. ஸோ சக்கரை பொங்கல் சாப்பிடும்போது கொஞ்சம் கடலப்பருப்பு, கொஞ்சம் தேங்காய் இதெல்லாமே க்ரன்ச்சியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை அதையும் இதோட சேர்க்கணும். ஒரு 5 to 10 minutes இந்த மாதிரி மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா இப்போ வந்து சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முந்திரி திராட்சையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபைனலாக வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ வந்து சேர்த்துக்கலாம். கீ தான் வந்து சக்கரை பொங்கலுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குறது. ஸோ அதனால் கீ வந்து ஃபஸ்ட் ஆல்ரெடி நம்ம நெய்யில் வறுக்கிறது கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். மறுபடியும் இப்போ ஒரு டைம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிரும். முக்கியமான நாளில் ஃபெஸ்டிவல் டைம்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஏதாவது ஸ்வீட் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். அந்த மாதிரி டைமில் இந்த சக்கரை பொங்கல்லாம் செஞ்சோம் அப்படின்னா எப்படி காலியாகுதுன்னே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக இந்த குக்கர் வந்து பார்த்துட்டே இருந்தேன். ஸோ குக் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு குக் பண்ணுறதுக்கு. ப்ளஸ் ஈவனாக குக் ஆச்சு. எந்த ரெசிபி வேணாலும் நம்ம இதில் ஈஸியாக பண்ணிக்கலாம். நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும். வாஷ் பண்ணி மெயின்டைன் பண்ணுறதும் ஈஸி தான்.
ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே பூஜைக்கு வந்து அம்மா வந்து பூஜை ரூம்லாம் வந்து ரெடி பண்ணி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி சாமி கும்பிட்றதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து எந்த ஸ்வீட் எது செஞ்சாலுமே வந்து சாமிக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு கொண்டு போய் படைப்போம். அதே மாதிரி இப்போ சக்கரை பொங்கல் எடுத்து சாமிக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்டோம்.
ஃப்ரைடே பூஜா ரொட்டீன் வந்து நான் நிறைய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அம்மா வந்து அதே மாதிரி தான் முதல் நாளே வந்து சாமி ஜாமான்லாம் விளக்கி வச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து சாமி ஃபோட்டோ, சாமி இதுக்கெல்லாம் வந்து விளக்கு இது எல்லாத்துக்குமே போட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு எல்லா சாமிக்கும் பூ வச்சு வெத்தலை பாக்கு, மஞ்சள் பிள்ளையார் இதெல்லாம் வச்சுட்டு தீபார்த்தனை காமிச்சு சாமி கும்பிடுவாங்க.
ஸோ சக்கரை பொங்கலை பார்த்தோன்னே ஆதோவியானா பின்னாடியே வந்து போயிட்டாங்க.
ஸோ இதுதான் வந்து யூஸ்வலான ஃப்ரைடே ரொட்டீன்.
ரொம்ப நாளாக நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் ரெசிபி வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. சாமிக்கெலாம் வந்து படைச்சாச்சு. அதுக்கப்புறம் நாங்களும் எல்லாத்துக்கும் வந்து பவுலில் போட்டு உட்காந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸ்வீட்னஸும் வந்து மைல்டாக ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருந்துச்சு.
உங்கள எத்தனை பேத்துக்கு சக்கரை பொங்கல் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படி பிடிச்சது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டைம் வந்து செஞ்சு பாருங்கள். அப்படியே சூடோடு வந்து உட்காந்து நல்லா அந்த ஊதி ஊதி சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே வந்து எடுத்துகிட்டு வந்து நாங்களும் வந்து உட்காந்து எல்லாம் வந்து சாப்பிட்டோம். அம்மா வந்து ஹர்ஷிதா வளகாப்புக்கு வந்து இன்வைட் பண்ணுறதுக்காக ஊருக்கு வந்து கிளம்புனாங்க. ஸோ ஆதவும் வந்து அவங்க கூட வந்து இன்றைக்கி ஊருக்கு வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ சக்கரை பொங்கல் சாப்பிட சாப்பிட கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே பவுலு ஸ்பூனோடு எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.